வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு DreamStart Labs வீடியோவில் சந்திப்பதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போவது என்னவென்றால், ஒரு உறுப்பினருக்கு ஒரு கடனை வங்கியிலோ அல்லாவிட்டால் ஒரு நிதி நிறுவனத்திலோ பெற விரும்புகிறார். ஆனால் அவருக்கு அந்த நிதி நிறுவனத்திடம் போவதற்கான நேரம் அவருக்கு இல்லை. எனவே அந்த தகவல்களை இல்லாவிட்டால் டாக்குமெண்ட்ஸை அவருக்கு சமர்ப்பிக்க முடியாத நிலையில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ட்ரீம் சேவ் ஆப் மூலமாக இதனை எப்படி செய்யலாம், நாங்கள் அதை எப்படி செய்யலாம் என்று நாங்கள் பார்க்கலாம். உங்களுடைய வலப்பக்க மூலையிலே அமைப்பு என்ற பகுதி இருக்கிறது, அதை நாங்கள் கிளிக் செய்ய வேண்டும். அதுக்கு பிறகு உறுப்பினர் சுய விவரங்கள் என்ற பகுதி இருக்கிறது, அதனை நாங்கள் கிளிக் செய்ய வேண்டும். அங்கே நாங்கள் வைத்துக்கொள்வோம் குமார் பெர்னாண்டோ அவரை அவர் அவருக்கு தான் இந்த கடன் தேவை இருக்கிறது. அவர் எப்படி தன்னுடைய தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம், நாங்கள் அதையும் கிளிக் செய்யலாம். கிளிக் செய்தவுடன் இந்த ஒரு எச்சரிக்கை பெட்டி ஒன்று வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த எச்சரிக்கை பெட்டிகள் மிகவும் முக்கியமானவை. ஏனென்றால் அந்த எச்சரிக்கை பெட்டிகளை வைத்து தான் நாங்கள் சரியான முடிவுகளை எடுப்போம், அதை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். ஆகவே அந்த எச்சரிக்கை பெட்டியில் நாங்கள் பார்த்து இந்த சுய விவரத்தை நாங்கள் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பதால் நாங்கள் சரி என்று நாங்கள் கிளிக் செய்யலாம். இப்பொழுது குமார் பெர்னாண்டோட பகுதி வந்திருக்கிறது. இதிலே நாங்கள் மிகவும் அக்கறையாக இருப்பது போனஸ் வங்கி தரவு பகிர்வு என்ற பகுதி. இதில் தான் உள்ள தரவுகளை நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் கிளிக் செய்தோம், நீங்கள் பார்க்கலாம், இங்கே எந்த ஒரு நிதி நிறுவனத்தினமும் இந்த தரவுகளை பகிர்வு செய்ய செய்யப்படாத நிலையில் தான் இப்பொழுது இருக்கிறது. அவை எங்களுடைய நோக்கம் அதை பகிர்ந்து கொள்வது. எனவே தொடரவும் என்ற பகுதிக்கு நாங்கள் கிளிக் செய்யலாம். இப்போது இங்கே நீங்கள் பார்ப்பீர்கள், எங்களுடைய தனிப்பட்ட தகவல்கள் நிறைய இருக்கிறது. எங்களோட முதல் பேர், கடைசி பேர், பிறந்த நாள், மொபைல் எண், தேசிய அடையாள அட்டை போன்ற தகவல்களை பகிர்ந்து கொள்ள எல்லா தகவலும் இங்கே இருக்கின்றன. இப்பொழுது விஷன் ஃபண்ட் என்ற ஒரு நிறுவனமும் இருக்கிறது. அப்போ இதனோடு தான் நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம். இந்த விஷன் ஃபண்ட் என்ற நிறுவனம் இலங்கையில் இல்லை, ஆனால் எதிர்காலத்திலே இப்படி ஏதாவது ஒரு நிறுவனம் வரலாம். எனவே நாங்கள் அந்த பெட்டியில் கிளிக் செய்வோம். இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம், இந்த வங்கியுடன் நாங்கள் இந்த நிதி கொடுக்கல் வாங்கலை செய்ய இந்த தகவல்களை பார்க்க அனுமதிக்கிறோமா? ஆம். அப்படி நாங்கள் நினைத்தோம் என்றால் ஆம், தொடரவும் என்ற பகுதிக்கு நாங்கள் கிளிக் செய்யலாம். அப்படி கிளிக் செய்து நாங்கள் பார்த்த பிறகு எங்களுக்கு இப்பொழுது தெரிகிறது, நாங்கள் கொடுத்த தகவல்கள் எல்லாவற்றையும் இப்பொழுது அங்கே சரியாக பதியப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் முடிந்தது என்று சொல்லலாம். அதுக்கு பிறகு பார்க்கும் பொழுது குமார் பெர்னாண்டோ என்ற அங்கத்தினவரின் உறுப்பினரின் எல்லா தகவலும் அங்கே அவர் பகிர்ந்துள்ளார் என்பதை நாங்கள் கவனிக்கிறோம்.
நன்றி இந்த வீடியோவுடன் இணைந்து கொண்டதுக்கு. நாங்கள் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.